Taste Daily. Taste the Daily.
நான் பதவியேற்றதும் மத்திய கிழக்கிற்கு முழுமையான நரகத்தை காட்டுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருந்த எச்சரிக்கை வெறுமனே ஹமாசுக்கானது மாத்திரம் அல்ல என்றுதான் பல நோக்கர்களும் கூறுகின்றார்கள். அமெரிக்காவை நேரடியாக தாக்கத்திற்கு உள்ளாக்குகின்ற இரண்டு விடயங்கள் தற்பொழுது மத்திய கிழக்கில் இருக்கின்றன. முதலாவது, ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடயமும் அந்த பணைய கைதிகளுள் ஏழு அமெரிக்க பிரஜைகளும் இருப்பதான விவகாரமும். இரண்டாவது, சர்வதேச கடல் போக்குவரத்திற்கு மிகுந்த குடைச்சலை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஹுத்திக்களின் விவகாரம். ஹமாஸாக இருக்கட்டும், ஹுத்தி அமைப்பான அன்சரல்லாவாக இருக்கட்டும், இந்த இரண்டு அமைப்புகளினதும் செயற்பாடுகளின் பின்னணியில் ஈரான் இருந்து வருகின்றது என்பது அனைவருக்குமே நன்றாக தெரியும். இந்த இரண்டு அமைப்பினராலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அத்தனை அழிவுகளுக்கும் ஈரானே ஆயுதங்களையும் ஆலோசனைகளையும் கட்டளைகளையும் வழங்கி வருகின்றது என்பதும் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. ஆக மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் நலன்களுக்கு நேரடியாக அச்சுறுத்தல் விடுத்து வருகின்ற சக்தி எது என்று பார்த்தால் அது நிச்சயம் ஈரான் தான். அதனால் தாம் பதவிக்கு வந்ததும் மத்திய கிழக்கில் முழு அளவிலான நரகத்தை காட்டப்போவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியது ஹமாசுக்கோ ஹுத்திகளுக்கோ என்பதை கடந்து அந்த எச்சரிக்கை ஈரானை நோக்கியதாகத்தான் இருந்தது, இருக்கின்றது. சரி, ஈரானுக்கு அமெரிக்கா எப்படி நரகத்தை காண்பிக்கப் போகின்றது? நெருப்பு, இறப்பு, அழிவு, அவலம் இவைகள்தான் நரகம் என்று கூறப்படுகின்ற காரியத்தின் பொதுவான அடையாளங்கள். இப்படிப்பட்ட அழிவின் சம்பவங்களை எப்படி ஈரானுக்கு நிகழ்த்தப் போகின்றது அமெரிக்கா? அமெரிக்காவினால் அது முடியுமா? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் கொஞ்சம் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம். பல நூற்றாண்டுகளாகவே ஈரான் என்று தற்பொழுது அழைக்கப்பட்டு வருகின்ற தேசம் பாரிய இரண்டு மலைத்தொடர்களை தனது இயற்கையான பாதுகாப்பு அரண்களாக கொண்டுதான் எந்தவிதமான அச்சுறுத்தல்களையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு வருகின்றது.
ஒன்று ஈரானுக்கு வடக்கில் உள்ள இல்பூஸ் மலைத்தொடர், அடுத்தது சக்ரோஸ் மலைத்தொடர். எதிரிகளிடம் இருந்து ஈரானை பாதுகாக்கின்ற அரண்களாக இருந்து வந்த இந்த இரண்டு மலைத்தொடர்களும் இன்று ஈரானின் மற்றொரு முக்கிய நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அதாவது ஈரானின் ஏவுகணைகளையும் விமானங்களையும் ஈரானின் அணு செறிவூட்டும் நிலைகளையும் பாதுகாக்கின்ற மிக முக்கியமான காரியத்தை இந்த இரண்டு மலைத்தொடர்கள்தான் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றன. இந்த மலைத்தொடர்களின் கீழே மிக பலமான பாதுகாப்பான நிலக்கீழ் தளங்களை அமைத்து அந்த தளங்களில்தான் ஈரான் தனது அத்தனை ஆயுதங்களையும் பாதுகாப்பாக வைத்துள்ளது. தேவை ஏற்படுகின்ற போது மலைகளுக்கு வெளியே சென்று ஏவுகணைகளை ஏவிவிட்டு ஏவுகணை செலுத்திகள் மறுபடியும் மலைகளுக்கு உள்ளேயே பாதுகாப்பாக தங்கிவிடுகின்றன. பொதுவாகவே நிலக்கீழ் தளங்களை அழிப்பதற்காகவென்று அமெரிக்காவினால் தயாரிக்கப்பட்டுள்ள மிகவும் சக்தி வாய்ந்த குண்டுகளான G B U fifty seven massive ordnance penetrator bunker buster குண்டுகள் நிலத்துக்கு கீழே சுமார் அறுபது மீட்டர் தூரம் வரை சென்றுதான் தாக்குதல் நடாத்தக்கூடியவை. ஆனால் மலைகளின் நடுவே ஈரான் அமைத்துள்ள நிலக்கீழ் தளங்களோ நூறு மீட்டர் ஆழமானவை. எனவே அமெரிக்காவிடம் தற்பொழுது உள்ள பங்கபஸ்டர் குண்டுகளால் ஈரானின் நிலக்கீழ் தளங்களை இலகுவில் நெருங்கவே முடியாது என்று கூறுகின்றார்கள் ஈரான் சார்பு ஆய்வாளர்கள். அது மாத்திரமல்ல, ஈரானின் மலைகளின் நடுவே உள்ள தனது தளங்களுக்கு மேலாக இரண்டு தசம் ஐந்து மீட்டர் தடிப்பான கான்கிரீட் சுவர்களையும் ஈரான் அமைத்துள்ளது. எனவே அமெரிக்காவிடம் தற்பொழுதுள்ளதாக நம்பப்படுகின்ற பங்கபஸ்டர் குண்டுகளை வைத்து ஈரானின் நிலக்கீழ் தளங்கள் மீது தாக்குதலை நடத்துவதென்பது கடினமான காரியம் என்றே கூறுகின்றார்கள் ஈரான் சார்பு ஆய்வாளர்கள். ஒருவேளை ஈரானின் நிலக்கீழ் தளங்களின் ஒரு பகுதி மீது அமெரிக்கா குண்டு வீசினாலும் கூட நிலத்தின் கீழே நீண்டு பரந்து பல்வேறு கிளைகளை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ள அந்த தளத்தின் மற்றொரு பகுதியில் இருந்து ஈரானினால் ஏவுகணைகளை இலகுவாகவே ஏவ முடியும். ஈரானின் நிலக்கீழ் தளங்கள் பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றும் இருபத்தி ஐந்து தொன் இடையுள்ள கதவுகளினால் மூடப்பட்டிருக்குமாம். ஒரு பகுதி தாக்கப்பட்டாலும் அடுத்த பகுதி என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த நிலக்கீழ் தளங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை அணுவாயுத தாக்குதல்கள் அந்த தளங்களை அண்டிய பகுதிகளில் இடம்பெற்றாலும் கூட ஈரானின் நிலக்கீழ் தளங்களை அது பாதிக்காதவாறு நவீன முறையில் ஈரான் தனது தளங்களை அமைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
அது மாத்திரமல்ல, இந்த நிலக்கீழ் தளங்களின் பாதுகாப்பு கடமைகளில் சுமார் பதினையாயிரம் ஈரானின் சிறப்பு படையினர் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இப்படிப்பட்ட சுமார் ஐம்பது நிலக்கீழ் தளங்கள் ஈரானில் இருப்பதாக நம்பப்படுகின்றது. தமது நிலக்கீழ் தளங்கள் பற்றி அடிக்கடி பெருமையுடன் குறிப்பிடுகின்ற ஈரான் தலைவர்கள் தமது அயல் நாடான ஈராக் மீது முன்னர் அமெரிக்கா எவ்வாறு தாக்குதல் நடாத்தியது என்பதை பரிசீலித்து அந்த அடிப்படையிலும், அதேபோன்று அமெரிக்காவிடம் உள்ள ஆயுத வலிமைகள் தொடர்பான கணிப்பீடுகளின் அடிப்படையிலுமே தமது நிலக்கீழ் தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறி வருகின்றார்கள். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், ஈரான் மீது அமெரிக்கா ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்வதாக இருந்தால் அந்த தாக்குதல் எவ்வாறு அமைய இருக்கின்றது? ஈரானுக்கு ஒரு நரகத்தை காண்பிக்க டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தால் அமெரிக்காவின் அந்த நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? யாராலும் தகர்க்க முடியாதவை என்று கூறப்படுகின்ற ஈரானின் நிலக்கீழ் தளங்களை அமெரிக்காவினால் எப்படி சமாளிக்க முடியும்? இந்த விடயம் தொடர்பாக Centre for Strategic and International Studies என்கின்ற சர்வதேச அமைப்பு ஒரு நீண்ட விரிந்த ஆய்வினை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் மிகவும் சக்தி வாய்ந்த பங்கபஸ்டர் குண்டுகளான G B U fifty seven massive ordnance குண்டுகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே இடத்தில் அடுத்து அடுத்து வீசி தாக்குதல் நடத்துவதன் மூலம் எப்படிப்பட்ட நிலக்கீழ் தளங்களையும் அமெரிக்காவினால் தகர்த்துவிட முடியும் என்று Centre for Strategic and International Studies கூறுகின்றது. இந்த அமைப்பு மேற்கொண்ட ஆய்வுகளின்படி ஈரானின் நிலக்கீழ் தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த வேண்டுமானால் குறைந்தது பதினாறு எஃப் எயிட்டீன் மற்றும் பத்து பி டூ குண்டுவீச்சு விமானங்களையும் சுமார் முப்பதினாயிரம் G B U fifty seven massive ordnance penetrator பாம்ஸ்களையும் பயன்படுத்த வேண்டியிருக்கும் என்றும் அது தெரிவித்துள்ளது. இதனைவிட அமெரிக்கா மிக அண்மையில் கண்டுபிடித்துள்ள மேம்படுத்தப்பட்ட பங்கபஸ்டர் குண்டான ஜிபியு செவன்டி டூ என்ற குண்டும் ஈரானின் நிலக்கீழ் தளங்களை தகர்க்கும் நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்ட குண்டுகள் என்று கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் முதன் முதலாக பரீட்சித்து பார்க்கப்பட்ட இந்த ஜிபியு செவன்டி டூ குண்டு பற்றிய தகவல்களை அமெரிக்க படைத்துறை பெரிதாக வெளியே கூறவில்லை. ஆனால் கடந்த வருடம் மே மாதத்தில் எமனில் ஹுத்திக்களின் நிலக்கீழ் தளங்கள் மீதான தாக்குதல்களின் போது இந்த ஜிபியு செவன்டி டூ குண்டுகளை அமெரிக்க படைகள் முதன் முதலாக ஒரு தாக்குதல் நடவடிக்கைக்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது.
ஈரானின் நிலக்கீழ் தளங்களை குறிவைத்த தாக்குதல்களுக்கு அமெரிக்கா இந்த ஜிபியு செவன்டி டூ குண்டுகளையும் அமெரிக்காவின் நவீன அதிசக்தி வாய்ந்த குண்டுவீச்சு விமானமான ராக்வெல் பி ஒன் லான்சர் என்கின்ற விமானத்தையும் அமெரிக்கா பயன்படுத்துமேயானால் மிகப்பெரிய பாதிப்பினை ஈரான் சந்திக்க வேண்டி ஏற்படலாம் என்று சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இவற்றை கடந்து ஈராக்கின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தேடி அளிக்கின்ற நடவடிக்கைகளில் அமெரிக்காவினதோ அல்லது இஸ்ரேலினதோ சிறப்பு படைப்பிரிவினர் நேரடியாக ஈராக்கில் களமிறங்கும் சாத்தியம் பற்றியும் சில ஆய்வாளர்கள் எதிர்வு கூறுகின்றார்கள். ஈரானின் இரு மருங்கிலும் ஈரானுக்கு இருக்கின்ற இயற்கையான பாதுகாப்பு அரண்களான மலைகள், மலை தொடர்கள் பற்றி இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் பார்த்திருந்தோம். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளமான இந்த மலைத்தொடர்கள் எந்த அளவுக்கு ஈரானுக்கு பலமான அரண்களாக இருக்கின்றனவோ அதே அளவுக்கு ஈரானுக்கு அவை பலவீனமானவைகளாகவும் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளமான அந்த மலைகள் என்பன ஈரானின் எதிரிகள் அந்த மலைகளின் நடுவே மறைந்து செயற்படுகின்றதான சாத்தியத்தையும் அங்கு ஏற்படுத்திவிட்டுள்ளன. இஸ்ரேலை பொறுத்தவரையில் தனது எதிரி இதனை தனது பலம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அந்த பலத்தையே அவனது பலவீனமாக மாற்றி விடுவதில் கைதேர்ந்தவர்கள். ஈரானுக்கு பலமாக இருக்கின்ற அந்த மலைத்தொடர்களை இஸ்ரேலியர்கள் ஈரானின் பலவீனமாக மாற்றி வருகின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலின் சிறப்பு படைப்பிரிவுகள் ஈரானின் மலைப்பகுதிகளில் இரகசிய தளங்களை அமைத்து நிலை கொண்டு ஈரானின் முக்கிய இலக்குகள் மீது அதிரடி தாக்குதல்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். ஈரானின் அணு செறிவூட்டும் நிலைகள் மீதான தாக்குதல்கள், ஈரானின் வான் பாதுகாப்பு நிலைகள் மீதான தாக்குதல்கள், ஈரானின் அணு விஞ்ஞானிகள் மீதான படுகொலைகள் என்று ஏராளமான தாக்குதல்களை இஸ்ரேலின் இந்த சிறப்பு படைப்பிரிவு மேற்கொண்டது வரலாறு. மிக அண்மையில் கூட ஈரானின் நிலக்கீழ் தளம் ஒன்றில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தின் பின்னணியில் இஸ்ரேலின் இந்த சிறப்பு படைப்பிரிவின் கரங்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை ஈரானிய ஊடகங்கள் வெளிப்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா மீதான தாக்குதலை கூறலாம். ஈரானின் தலைநகரில் வைத்து அவரை படுகொலை செய்திருந்தார்கள் இஸ்ரேலிய சிறப்பு படையினர். வான்வழியாக குண்டுகளை வீசி அவர்கள் ஹனியாவை கொல்லவில்லை. ஈரானுக்குள், அதுவும் ஈரானின் தலைநகருக்குள் ஊடுருவி ஈரானின் அதியுச்ச பாதுகாப்பான ஒரு இடத்தில் வைத்து பல நாள் காத்திருந்து அந்த தாக்குதலை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள்.
ஈரானின் மலைகளின் நடுவே ரகசியமாக தங்கியிருக்கின்ற இஸ்ரேலிய சிறப்பு படைப்பிரிவினர் ஈரானில் தாம் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த காரியத்தை நடத்திவிடுவதிலும் அவ்வாறு செய்துவிட்டு பாதுகாப்பாக திரும்பிச் செல்வதிலும் வெற்றிகரமாக செயற்பட்டு வருகின்றார்கள். இது ஈரானின் நிலக்கீழ் தளங்கள் என்பது இஸ்ரேலின் கைகளில் இருந்து வெகு தூரத்தில் இல்லை என்கின்ற உண்மையை எடுத்து எம்புவதாகவே இருக்கின்றது. ஈராக்கிற்கு எதிரான யுத்தத்தின் போது ஈராக் வசமிருந்த ஏராளமான ஸ்கட் ஏவுகணைகள் அமெரிக்க படைகளுக்கும் அமெரிக்க ஆதரவு நாடுகளுக்கும் மிகுந்த அச்சுறுத்தலாக இருந்தன. நிலக்கீழ் தளங்களில் பதுக்கி வைத்திருந்த ஸ்கட் ஏவுகணைகளை திடீரென்று நகர்த்தி தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு ஏவுகணை செலுத்திகளை வேறொரு தளத்திற்கு நகர்த்தி விடுவார் சதாம் ஹுசைன். அமெரிக்க படைகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்த ஈராக்கின் இந்த ஸ்கட் ஏவுகணைகளை தாக்கி அளிப்பதற்காக வென்று அமெரிக்கா தனது டெல்டா போர்ஸை ஈராக்கில் களமிறக்கி இருந்தது. சிறு சிறு குழுக்களாக ஈராக்கினுள் ஊடுருவியிருந்த அமெரிக்காவின் டெல்டா போர்ஸ் ஈராக்கின் ஸ்கட் ஏவுகணைகளை கண்டறிந்து அவற்றின் மீது தாக்குதலை மேற்கொள்வதில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருந்தன. ஈராக்கின் பல்வேறு பகுதிகளுக்குள்ளும் ரகசியமாக நகர்வெடுத்திருந்த இந்த டெல்டா போர்ஸ் குழுவினர் ஈராக்கின் முக்கிய நிலக்கீழ் தளங்கள் பற்றிய தகவல்களை அமெரிக்காவின் மத்திய கட்டளை மையங்களுக்கு வழங்கி அந்த தளங்கள் மீது ஒருங்கிணைக்கப்பட்ட குண்டுவீச்சுக்களை மேற்கொள்ளும் நடவடிக்கைகளிலும் பாரிய வெற்றியை கண்டிருந்தன. ஈரான் மீதான தாக்குதல் நடவடிக்கைக்கும் இதுபோன்ற சிறப்பு குழுக்கள் அமெரிக்காவினாலும் இஸ்ரேலினாலும் பயன்படுத்தப்படலாம் என்று கூறுகின்றார்கள் சில போரியல் ஆய்வாளர்கள். ஆக ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. மத்திய கிழக்கில் ஒரு நரகத்தை காண்பிக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தால் அந்த நரகத்தை ஈராக்கில் தான் கொழுந்துவிட்டு எரிய வேண்டும் என்று அவர் உண்மையாகவே தீர்மானித்து விட்டால் ஈராக்கின் நிலக்கீழ் தளங்கள் என்பன ஒருபோதும் ஈராக்கிற்கு பாதுகாப்பு அரண்களாக இருக்கப் போவதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
Taste Daily. Taste the Daily.